கேன் சார் அண்ணா இந்த சின்ன பைய ልጅ தான் பெரிய தறிக்கு வந்து பெரிய ஆளா ஆனாரு சிவா காத்தியன் அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ஆளா ஆயிட்டாரு அவர் இடத்தை பிடிக்குற நீங்க நினைக்கீங்களா ஏனா அவரே மாதிரி பெண் வேடம் போட்டுக்கிட்டீங்க ரூம்ல திருப்பி திருப்பி வந்து நெல்சன் அடுத்து என்ன நெல்சன் அடுத்து மாதிரி ஏதாவது இருக்கா மாதிரி வரணும் அவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு எனக்கு அங்க சொன்னதை அப்படியே சரி சிவான சேதுபதியான எனக்கு ரெண்டு பேருமே பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் ஏன்னா அஜித் சார் விஜய் சார் எல்லாத்தையுமே நம்ம கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது என்னோட ஸ்கூல் காலேஜ் டைம்ல நான் சொல்கிறேன் வெறும் ஸ்க்ரீனில் மட்டும்தான் நம்ம பார்க்கறோம் எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மளாலும் ஒருத்தன் ஜெயிக்கிறான் இங்கிருந்து ஒருத்தன் போய் அதை பண்ணுறான் அப்படிங்கும் போது அப்போதான் என்ன மாதிரியான பசங்களுக்குலாம் இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது அப்போ ஓகே ஏதோ ஒரு ட்ரை பண்ணிட்டே இருந்தால் சின்சியராக அதை பண்ணிட முடியும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சிவா நட்ட அந்த மாதிரி இருக்குன்னா இப்போ சேது அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சு ஆக்சுவலாக அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு ஸோ அதுவும் நடித்து கன்ஃபார்மாக ஏதோ ஒரு நாள் நடந்துடும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல அது ஒரு ஆயிரத்தில் ஒருத்தருக்கு பத்தாயிரத்தில் ஒருத்தருக்கு லட்சத்தில் ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் கொடுக்குற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீடுன்னு நினைக்கிறேன் நான் ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமாக இருக்குது மற்றபடி நான் எனக்கு வர கதைகள்

இன்னைக்கு கால எல்லாரும் சொன்னா எங்க கண்களுக்கு நீங்க தான் தெரியுறீங்க அந்த காரணத்துக்காகவே ஸ்டாருங்கிற டைட்டில் தூக்கிட்டீங்களா அதே மாதிரி ஆனழகன்கிற படத்தில் ஒரு பெண் வேடம் போட்டிருப்பார் ரொம்ப ஃபேமஸ் இந்த படம் ஓகேங்களா அன்னைக்கு வந்து இத்தனை ஹீரோ கிடையாது அவர் மட்டும் அந்த மாதிரி ஒரு நோக்க ஒரு சென்டிமெண்ட் இதுக்குள்ளார வச்சு தான் அந்த படத்தை என்னோட ஒத்துக்கிட்டீங்களா இல்ல இந்த படத்தோட இப்ப ஸ்டார் அப்படிங்கறத பொறுத்த வரைக்கும் நாங்க எல்லாருமே இப்ப சொல்லியிருந்தோம் இல்லையா ஸ்டார்னா வெறுமனே அந்த ஸ்கிரீன்ல வர அது கிடையாது ஸ்டார் ஐ மீன் அதுவும் ஸ்டார் தான் அது இல்லாம என்னை பொறுத்த வரைக்கும் பீப்புள்ஸ் சாம்பியன் எல்லாருமே ஸ்டார் தான் மக்கள் யாரெல்லாம் நம்ம பெருசா யாரை பெருசாக ரொம்ப ரசிக்கிறோமோ அண்ணாந்து பார்க்குறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான் அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புகிற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறனும் ஸ்டார் தான் ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சினிமா இல்லை ஸ்போர்ட்ஸு மற்ற கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த அடையாளமோ அந்த லைம்லைட்டோ அது கிடைச்சிருது ஆனால் அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில் அந்த லைம்லைட்டுன்ற விஷயம் இல்லாமல் நிச்சயமாக அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான் அவனை யார் அங்கீகரிக்கிறது அவனை யார் பாராட்டுறது ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்கிற படம் தான் நம்ம ஸ்டார் டேரக்ட் டேரக்ட் சார் ஒரு கேள்வி ஒரு இல்லை ரெண்டு கேள்வி ஒன்று வந்து இந்த படத்தில் வந்து நீங்கள் எல்லாரையும் பாராட்டினீங்க அந்த பாடலாசிரியர்களை விட்டீங்க ஆனால் இவரும் ஒரு பாடலாசிரியர்னாரு நம்ம கம்பேரோ நான் அந்த வரி காதே கொடுக்க மாட்டேன் அந்த ஒரு வரி வந்தது பாருங்க என் விழி மீன்களை தூண்டிலால் அப்படின்னு ஒரு அதுக்கப்புறம் சரி இதுதான் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சா உன் தலைய கோதி கோதி என் கை ரகை ஜாஸ்தி மாதிரி அவரை பாராட்டிடுங்க அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி இங்க அந்த பேனர் தான் அவர் சொல்லிட்டாரு எங்கள்ட்ட இருந்து உங்களை தப்பிக்க வச்சுட்டாரு ஆனாலும் எம்ஜிஆர் ஸ்டாருங்கிற அந்த இதுல பின்னாடி அந்த பேனர்ல இல்லாம போனோம் அமிதாப் கூட இருக்கிறார் நம்ம ஊருக்கு அவ்வளோவா சம்மந்தம் இல்லாதவர் அதுக்கு என்ன காரணம் அதே மாதிரி இந்த படத்துல ஹரிஷ் வில்லியம்னா முதல்ல நடிக்கிறது தான் மோடி கொஸ்டின் ரெண்டு ஏன்னா அடுத்து வாய்ப்பு இடங்க அடுத்து என்ன காரணம் கவினை அதையும் சொல்லுங்க ரைட் சார் இது ஆடியோ லான்ச் பிளான்ல இருக்கு சார் இப்பவுமே யுவன் சாரோட டேட்ஸ் தெரியல மேபி ஆடியோ லான்ச் இருந்துச்சுன்னா அப்பா சொல்லலான்றதுக்காக லிரிக்ஸ்ல வச்சிருக்கேன் நானு எல்லா லிக்ஸ் இருக்காங்க சொல்லணும் நினச்சேன் ரெண்டாவது எம்ஜிஆர் சார் இல்லாததுக்கு காரணம் இல்லை சார் ப்ராக்டிக்கலான ரீசன் தான் சார் இந்த இந்த ஃப்ரேமிங்க்கு எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஆர்ட்ல வச்சுருக்கேன் இன்னொருத்தர் ஆட் பண்ணால் இந்த சிமிட்ரியா இருக்காதுன்ற ஒரு ஃபீல் பண்ணேன் வேறு எதுவும் இல்லை மூணாவது ஹரீஷ் கலானுக்கு நன்றி சொல்லணும் சார் நான் லைக் காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார் ப்ராக்டிக்கலான ரீசன்ஸ் தான் பட் ஸ்டில் அதை சப்போர்ட்டிவாக எடுத்து சப்போர்ட்டிவாக இருந்ததுக்காக ஹரீஷ் கலானுக்கு நன்றி சொல்லணும் சார் வளர்ப்பேன் இளனுக்கு ஒரு கொஸ்டின் கவின்க்கு ஒரு கொஸ்டின் ஓகே ஃபர்ஸ்ட் இளனுக்கு இல்லை நான் உண்மையாகவே இது ரொம்ப அழகான மேடையாக இருக்குது ஏன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனான இந்த கதை எழுதுறதுக்கு உங்கள் தூண்டின ஒருத்தர் வந்து உங்கள் மேடையில் இருக்கிறாரு அதுவும் உங்கள் அப்பாவாகவே இருக்கிறாரு தவிர நீங்கள் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கீங்க இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க ஸோ ரொம்ப நல்லா இருக்கு என்னோட கொஸ்டின் என்னன்னா நீங்கள் எப்போ ஆக்ட் பண்ண போகிறீங்க அது கண்டிப்பாக சார் எங்கள் அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்குது எங்கள் அப்பாவோட எங்கள் அப்பாத்தாவுக்கு ஒரு ஆசை இருக்குது சார் எங்கள் அப்பா தா சின்ன வயசு வந்து இருப்பாங்க நான் ஒரு வேளை ஃப்யூச்சரில் நடித்தேன்னா அந்த படம் எங்கள் அப்பா தாக்கு டெடிக்கேஷனாக இருக்கும் ஓகே கவின் வாழ்த்துக்கள் பொதுவாக வந்து லேடிஸ் கேட்ட போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க கமல்ஹாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க சோ அந்த மாதிரி இந்த படத்துல அந்த கெட்ட போடும் போதுரா கரீனா சோப்ரா ஓகே எனக்கு சொல்லுங்க சந்தானம் சார் போட்டிருப்பாருல லேடி அதுதான் ஏன்னா இந்த படத்துல வந்து இப்போ சிவான ரெமோல பண்ண மாதிரியோ இல்ல வந்து கமல் சார் அவை சண்மகில பண்ண மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறத மாதிரியான இது கிடையாது அது சின்னதா காலேஜ்ல பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி சோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பாக்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ராடனரியா அதுல ஒண்ணு பண்ணிருப்பாரு நிச்சயமாக அதை வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல அந்த மாதிரி முடிஞ்சால் ஜாலியாக ஒன்று ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது ஆனால் எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு அந்த கெட்டப்பில் ரொம்ப அழகாக இருக்கிற போர்ஷன்ஸ்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும் கொஞ்சம் சேட்டை பண்ணுற போர்ஷன்ஸ்லாம் அறந்தாங்கி நிஷா மாதிரி இருந்தது ரெண்டு பேரும் சேர்ந்து கலவை மாதிரி இருந்தது பரவாயில்ல மூணாக தான் ஒன்று இருந்துச்சு அது நானும் பார்த்தேன் சோஷியல் மீடியாவில் வாழ்த்துக்கள் சந்தானம் ரெஃபரன்ஸ் சூப்பர் பல பல நடிச்சிருக்காங்க சார் நடிச்சிருக்காங்க டேரக்ட் சார் ஆக்சுவலாக பேர் வந்து ஸ்டார்னு வச்சுருக்கீங்க பின்னாடி இருக்கவங்களும் பெரிய ஸ்டார்ஸு தான் ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிடுச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார் எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார் நான் ஆல்ரெடி இன்ட்ரிவியூஸை சொல்லியிருக்கேன் சார் ஆ சார் சொல்லவா ஸோ ஆஸ் அன் ஆஸ் அன் ஆக்டராக சார் நினைக்கிறேன் ஆஸ் அன் ஆக்டராக ஒரு ஒரு டாப் ஃபைல் இருப்பார்னு நான் பிலீவ் பண்ணுறேன் ஆக்சுவலாக அவர் ஒரு ஆஸ் அன் ஆக்டரா பெர்ஃபார்மராக ஒரு டாப் ஃபைல் இருப்பார்னு பிலீவ் பண்ணுறேன் சார் கவின் சார் ஒரு ரெண்டு மூணு நாளா அந்த லேடிஸ் கெட்டப்புல வந்துருப்பீங்க உங்களுக்கு எப்படி ஃபீலா இருந்தது பெண்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டம் இருக்கு பயங்கர கஷ்டம் நான் அன்னைக்கு ஸ்டேஜ்க்கு வந்ததுமே ஏதோ இவங்க இவங்களோட ஒரு அக்கா வருவாங்க அவங்க எல்லாருட்டையுமே வந்து நீங்க எல்லாம் தெய்வம் அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லிட்டேன் ஏன்னா நிஜமாவே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு இப்போ இதுவே எனக்கு தெரிஞ்சு இந்த டிசைன் எல்லாம் உங்களுக்கு உள்ள குத்துன்னு நினைக்கிறேன் ஆனா காமிச்சு காமிச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா அதுவே ஒரு தனித்திறமை எனக்கெல்லாம் அன்னைக்கு வந்து முடிச்சுட்டு போறேன் ஃபுல்லா அந்த அப்டேட் சேஞ்சாக ஒரு மாதிரி இருக்கும்ல அந்த சிம்மிக்கியா ஜமிக்கி எதோன்னு சொல்லுவாங்கல்ல அந்த பேட்டர்ன் போல அது அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமாக நம்ம காஸ்டியூம் டிசைனர் சரி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன்னா இப்போ நம்ம இப்போ ஒரு ஈவெண்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை அது மெடக்கெடுதல்லே பயங்கரமாக இருக்குது ஸோ அதெல்லாம் இனிமேல் யாருமே யாராவது கலாச்சா நானே கேட்பேன் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி அபின் சார் என்ன உங்களுக்கு மைக்கே தேவையில்ல போல சொல்லுங்க சார் நான் வந்து ஒரு ஓவரால் பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன் அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட்குள்ளேயே முடிச்சு கொடுத்துருக்காரு படத்தை சார் நீங்க கவின் சார் இங்க இங்க நீங்கள் வந்து அதிகமாக வந்து கோடிகள் சம்பளம் கேட்கறதாகவும் சிறு தயாரிப்பாளர்களோட வந்து உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறதுல ரொம்ப சிரமம் இருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அதுக்கு பதில் சொல்லணுமா அதுவும் நான் அந்த ரூம்லேயே சொல்லியிருந்தேன் திரும்பவும் நீங்கள் கேட்குறீங்க இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெஃபினட்டாக டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அட் த சேம் டைம் இங்கே சம்பளம் டிபேட்டபிளா அப்படிங்கிறது எனக்கு தெரியல டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூஸர் இருக்கும் அட் தி சேம் டைம் நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படின்றதுக்கானலாம் யாரும் மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்கள் எந்த பத்திரிகையில் வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல ஐ மீன் இல்லைண்ணே என்ன நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமாக நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போது நான் வந்து கணாக்காலம் காலங்களில் சீரியல் நடித்தேன் அதில் என்னோடய சம்பளம் ஸ்டார்டிங்கெலாம் ஆயிரம் ரூபாய் சீரியல் முடித்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோடய சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் ஸோ அந்த ரூபாவை தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் இப்படி தான் இருக்குது ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நம்மளோட படம் எந்தளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்டில் எப்படி நடக்குதோ அதுதான் தான் தீர்மானிக்கிறதே தவிர இங்கே இதில் யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போது லிட்டரலாக ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்களில் நோ சொல்லியிருக்கேன் பட் ஆனால் அந்த நோ சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ற நேரத்துல நிச்சயமா எனக்கு இருக்காங்க அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்ல இன்ட்ரெஸ்டிங்கா சார் சார் அடுத்த ரெண்டு படத்துல ஹீரோயினே கிடையாதுண்ண நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் அந்த படத்துல ஹீரோயின் கிடையாது அதுக்கடுத்து ஒரு படம் பண்றேன் அதுலயும் ஹீரோயின் கிடையாது இந்த படத்திலே நான் கதை மட்டும் தான் கேட்டேன் ஹீரோயின் தான் இந்த இவருதான் கூட்டு வந்தாரு கடைசி கொஸ்டின் இது இது கடைசி கொஸ்டின் சார் கடைசி கொஸ்டின் இது சார் ஹலோ சார் அங்க மைக் இருக்கு இங்க இங்க இந்த கொஸ்டின் வந்து இந்த கொஸ்டின் வந்து மைக் அங்க இருக்கு மைக் அங்க இந்த கொஸ்டினுக்கு வந்து டைரக்டர் வந்தாலும் சரி ஹீரோ வந்தாலும் சரி யாரோ பதில் சொல்லலாம் சரிங்களா கவின் ஸ்டார் ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு ஒரு படத்தோட ஹீரோ வந்து ஒரு பேர் சொல்ல சொல்லி ஒரு ரஜினியின் டெய்லர்

இதில் அடிக்கிறாரு நம்ம இதான் அர்த்தம் இந்த படத்துக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணால் ஒரு மாதிரி வார்த்தை விளையாட்டு மாதிரி அழகாக இருந்துச்சு அந்த ரீசனுக்காக போட்டோம் ஹீரோனை சமாளிக்கிற அது வந்து அந்த கொஸ்டின்ஸ் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அதில் இல்லை ஏ ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுமே அவங்களோட பெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரொஃபஷனலாக ரெண்டு பேரும் பண்ணி கொடுத்தாங்க ஸோ சமாளிக்கிறதுக்கான வேலைகள் அங்கே எதுவும் இல்லை யா இல்லை சார் என்னென்னா ரெண்டு ஹீரோ என்னாவே கண்ணா நீங்கள் கேட்டது இன்னொன்று நான் ஆடடாகவே நான் சொல்லிடுறேன் ஒன்றும் இல்லை இப்போ இவங்களுக்கு டெஃபினட்டாக தமிழ் தெரியாதுனே பட் ஆனால் அவங்களுக்கு தமிழ் தெரியல அப்படிங்கிறது வந்து ஸ்பாட்டில் நாங்கள் யாருமே ஃபீல் பண்ணல உச்சரிப்பு அதெல்லாம் பிரச்சனை இருக்கும் இல்லாமல் கிடையாது பட் ஆனால் அவங்க ஒரு ஒரு பெரிய ஃபார்ட்டி பேஜஸ் ரூல்டு நோட் ஒன்று வச்சுருக்காங்க சீன் பேப்பரில் என்னெல்லாம் போகுதோ அதை வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தரைக்கிறது அவங்க அதை தமிழில் இப்போ நம்ம தங்லீஷ்னு சொல்லுவோம் இல்லையா அதை அவங்களோட புரிதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை மாற்றி இங்கிலீஷில் எழுதி அந்த தமிழுக்கு மாற்றி அதெல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க வருவாங்களே செட்டுக்கு ஸோ இந்த மாதிரி எல்லாருமே அவங்க அவங்களோட வேலை செய்கிற இடம் தானே இது ஸோ அந்த டெடிகேஷனோட சின்சியராக தான் எல்லாருமே வேலை பார்த்துருக்காங்க சூப்பர் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ ஸோ மச் ஸோ இத்துடன் இந்த விழா இந்த சந்திப்பு இனிதே நிறைவடைகிறது தேங்க் யூ ஸோ மச் மே டென்த் வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஸ்டார் நாங்கள் எல்லோருமே உங்களுக்காக உங்களை தேடி வரோம் உங்களுடைய அன்பும் ஆதரவும் ரொம்ப ரொம்ப